வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்முடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இன்றைய தலைமுறையினர் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் மிகவும் அவதிப்படுறாங்க. இதன் மூலம் அவங்களுக்கு நடுக்கம் ஏற்படுவது, சோர்வு, கலை களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை போன்ற பிரச்சனையெல்லாம் உண்டாகுது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடற்பயிற்சி செய்யணும். குறிப்பாக ஊட்டச்சத்து நரம்புகளுக்கு அதிகம் தரக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். அத்திப்பழம் சாப்பிடும்போது நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழம் அல்லது இரண்டு பழம், அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அத்திப்பழமாக இருந்தாலும் சரி அல்லது உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம அத்திப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வந்து புத்துணர்ச்சி பெறுவதோடு நரம்புகளுக்கு ஒரு ஸ்ட்ரென்த், அந்த பலத்தையுமே அத்திப்பழம் கொடுக்குது. நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனையுமே அத்திப்பழம் நமக்கு சரி பண்ணி மீண்டும் வராமல் தடுக்குது. பிரண்டை கீரையை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து பிரண்டை கீரைக்கு இருக்கு. பிரண்டை கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது உடலுக்கு பலம் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரை நம்மளுடைய நரம்புகளையுமே வலுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரையை நம்ம வாரத்தில் இரண்டு முறை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நமக்கு வராமல் தடுக்கப்படும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்ததுக்கப்புறம் குணப்படுத்துவதை விடவும் வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் பிரண்டை கீரையை வாரத்தில் இரண்டு தடவை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடலாம். பழங்களில் மாதுளம் பழம் நரம்புகள் பலம் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா மாதுளம் பழம் சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி உடலை வந்து பலப்படுத்தும். மாதுளம் பழம் நரம்புகளையும் வலுப்படுத்தும். நீங்கள் மாதுளம் பழத்தை சாப்பிடும்போது கூடுமான வரைக்கும் அதோடைய விதைகளை வந்து சாப்பிட பாருங்க. இந்த ஜூஸாக எடுத்துக்கொள்வது அப்படின்றது வந்து செய்யாதீங்க. ஒருவேளை நீங்கள் ஜூஸாக சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் இயற்கையாக அதோடைய அந்த சுவையை வந்து நீங்கள் உணர வேண்டும். சர்க்கரையை சேர்த்து சாப்பிடப்படக்கூடிய அந்த மாதுளம்பழ ஜூஸ் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டும்தான் ஊட்டச்சத்தை உறிஞ்சி கொடுக்குமே தவிர முழுவதுமாக கொடுக்காது. நரம்புகள் பலம் பெறுவதற்கு நீங்கள் நெல்லிக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஸோ டெய்லி நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்றது, நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிறதெல்லாம் நம்மளுடைய நரம்புகள் வந்து பலம் பெறும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலம் கிடைக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். ஸோ நர்வ் சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகும். குறிப்பாக நம்மளுடைய இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகப்பட்டு இம்யூன் சிஸ்டமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ நமக்கு வந்து எந்த விதமான நோயுமே நமக்கு வராது. நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கிட்டு சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நலமோடு இருக்கலாம். குறிப்பாக நெல்லிக்காய் வந்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வராமல் தடுத்து நரம்பை பலப்படுத்தும். வெற்றிலையை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். வெற்றிலை நம்ம மென்று சாப்பிடும் போதே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நமக்கு வராமல் தடுக்கப்படுகிறது. வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். செரிமான கோளாறுகள் எல்லாம் வெற்றிலை நமக்கு வந்து தடுத்துரும். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலைக்கு உண்டு அப்படின்றதால உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அது நரம்புகளையும் பலப்படுத்தும், செரிமானத்தையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம முருங்கைக்கீரையை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை நம்ம குறிப்பிடலாம். வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை முருங்கைக்கீரையை நம்ம சமைத்து சாப்பிடும்போது அது நம்மளுடைய நரம்புகளுக்கு ஒரு விதமான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்குது. முருங்கைக்கீரை கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை அழிச்சிரும். ஸோ முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகள் வந்து ரொம்ப ரொம்ப பலம் பெற ஆரம்பிக்கும். அதே போல் பேரிச்சம்பழம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழத்தை நம்ம பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை வந்து பேரிச்சம்பழம் கொடுக்குது. பேரிச்சம்பழங்களை நம்ம சாப்பிடும்போது நரம்புகள் மற்றும் எலும்புகள் வந்து நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்போது பலகீனமான உடல் கூட நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம். உடல் நோய்வாய்ப்பட்டு மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் சூடான பாலில் அரைத்த பேரிச்சம்பழத்தை கலந்து எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் அவங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். பழங்கள் நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை தங்களுடைய உணவுகளினோட சேர்த்து சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகள் நல்ல பலன் அளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு கீரைகளை வாரத்தில் ஒரு தடவை நம்ம சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்ம விடுபடலாம். விதைகள் மற்றும் நட்ஸை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதோடு விதைகள் மற்றும் நட்ஸில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக விதைகள் மற்றும் நட்ஸில் பிஸ்தாவுக்கு கூடுதல் கவனம் கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிடை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அது மிகவும் முக்கியமானது. எனவே தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதே போல் குறிப்பாக பிஸ்தாவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஓட்ஸ் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஓட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க்கு இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இந்த சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகளை அமைதியடைய செஞ்சு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து ரிலீஃப் அடைய செஞ்சு நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை ஓட்ஸ் உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். ஸோ ஓட்ஸ் நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு தாராளமாக எடுத்துக்கலாம். கடல் உணவுகள், சீ ஃபுட்ஸு, ஃபிஷ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது விட்டமின் பி டுவெல் தான். இந்த விட்டமின் பி டுவெல் மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது மற்றும் மன இறுக்கத்தை தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் முக்கியமான சத்து இந்த விட்டமின் பி டுவெல் தான். இந்த விட்டமின் பி டுவெல் யார் ஒருத்தவங்களுக்கு வந்து குறைபாடு ஏற்படுதோ அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். எனவே கடல் உணவுகளான மீன்களை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது விட்டமின் பி டுவெல் அதிகம் கிடைக்கும். மீன்களை வந்து வாரத்தில் நீங்கள் இரண்டு முறை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான முறை. எண்ணெய் அதிகம் சேர்க்கப்படாத மீன்களை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய அந்த நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் வராமல் முன்னாடியே தடுத்தும் கொள்ளலாம்.
இறைச்சிகளை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இறைச்சிகள்லையும் விட்டமின் பி டுவெல் அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒரு சத்து அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். எனவே நம்மளுடைய டயட்டில் சிக்கன், மாட்டு இறைச்சி, ஆட்டிறைச்சி இந்த மாதிரி அனைத்து வகையான அந்த இறைச்சிகளை வந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கலாம். இதனால் விட்டமின் பி டுவெல் மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் நம்மளுடைய உடலுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இறைச்சிகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் இந்த கோழி இறைச்சி, மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி இதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா நரம்புகள் பலம் பெறும். முழு தானியங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி என்று சொல்லக்கூடிய வார்கோதுமை, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. விட்டமின் பி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. குறிப்பாக வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி முழு தானியங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். நரம்புகள் பலம் பெறுவதற்கு பால் பொருட்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது பொட்டாசியம். இப்படிப்பட்ட பொட்டாசியம் வந்து பால் பொருட்கள் அதிகம் இருக்குது. பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் அதிகம் இருக்குது. பொட்டாசியம் இருந்திருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றையுமே நம்ம ஆரோக்கியமான நரம்புகளை மேம்படுத்திக் கொள்வதற்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நரம்பு மண்டலம் நமது நரம்பு முனைகளிலிருந்து மூளைக்கு செய்திகள் அனுப்புது. நரம்புகள் தான் ஒருவரது உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கும் புரிந்து கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டுமானால் அன்றாடம் தவறாமல் உடற்பயிற்சிகளை செய்யணும். அதோட நரம்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு குறிப்பிட்ட இந்த ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இதனால புற நரம்புகள் வலு குறைவது உங்களுக்கு தடுக்கப்பட்டு நரம்புகள் வந்து வலிமையாகவே இருக்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த விதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் விடுபட்டுருவீங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய இதயம், நுரையீரல், செரிமான மண்டலம், சுவாச மண்டலம் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலம்லாம் சரியாக செயல்படுதா அப்படின்றது வந்து பார்ப்போம். ஆனால் நர்வ் சிஸ்டத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அதை கண்டுகொள்ளவே மாட்டோம். ஸோ நாம் இனிமேல் அந்த மாதிரி இருக்க தேவையில்லை. இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு நரம்புகளை பலப்படுத்திக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.